ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே ஜாப் அப்படின்னா சென்னையில் அசோக் நகரில் தான் ஜாப் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃப்ரெஷ் ஜூஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Italian softy ice cream master. So ரெண்டு போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியிலேருந்து எல்லா டீட்டெயிலுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அக்கமடேஷன் கொடுக்குறாங்க, ஃபுட்டுக்கு அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ தாராளமாக வந்துட்டு நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க சைடில் உங்ககிட்ட கேட்குற நீட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ண வேண்டாம்னு சொல்லலை. பட் இந்த லைனில் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. 9500688798 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க, 6379952032. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.